Arakkonam அருகே தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் டாக்டர் வி.ஜி.என் கெங்கு சுவாமி நாயுடு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் வனிதா தலைமையில் பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பிரபல யூடியூபரும் மைண்ட் பிரஷர் ட்ரைனிங் முதன்மை செயல் அலுவலருமான கீர்த்தி கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பல்வேறு உளவியல் ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து விழாவில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சி, நாடகம், நடனம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாகிகள் மோகன், வாசுதேவன், சுப்பிரமணியம், அசோகன், தனபால், எத்ராஜ், சரவணன், முரளி, துரை, ரவிக்குமார், மகேஷ், பாபுஜி, ரகு, பாபு மற்றும் இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுட்டி காமிக்கிறதெல்லாம் குறையே சுட்டி காமிச்சிட்டு இருப்போம். இந்த இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வெள்ளை வால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கொஞ்சோண்டு சாணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு எங்க போகும்? சாணி கிட்ட தானே போகும். ஒரு ஒரு செவத்துல கொஞ்சோண்டு சாணி இருந்துச்சுன்னா சாணியை பார்த்தோம்னா நம்ம பெருசா சோட போக மாட்டோம். ஆனா உயிரோட இருக்கிற ஒரு குழந்தைய கடவுள் நம்ம கையில கொடுத்திருக்கிறப்போ, அந்த குழந்தைய நீ வ- வளர்த்து ஆளாக்குன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறப்போ, நம்மளுக்கு இருக்கிற அதிக அன்பால அந்த குழந்தை நல்லா படிக்கலைன்னா படிக்கல படிக்கல படிக்கலன்றதை ஏத்தி, போன்லயே விளையாடிட்டு இருந்துச்சுன்னா நீ விளையாடுற விளையாடுற விளையாடுறன்றதை ஏத்தி, எது குறையோ குறை மாத்திரம் பேசப்படுற குடும்பத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு சுய மதிப்பீடுன்றது ரொம்ப கம்மியாயிடும். அந்த.